பிரான்சில் சென்ட்ரனிஸ் மாவட்டத்தில் 64 வயதுடைய இலங்கை தமிழர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட நபருக்கு 2 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் செவரன் பகுதியில் வைத்து அனஸ்தார் என்ற இலங்கையர் தங்க சங்கிலிக்காக கொடூரமாக தாக்கப்பட்டார். 1990ஆம் ஆண்டுகளில் உள்நாட்டு போரினால் பாதிக்கப்பட்டு பிரான்சிற்கு குடிபெயர்ந்த இவர் உணவகங்களிலும் துப்புரவு பணிகளிலும் கடினமாக உழைத்து தனது குடும்பத்தை நல்ல நிலைக்கு ஆளாக்கியுள்ளார். தனது 25வது திருமண ஆண்டிற்காக பரிசாக பெற்ற இந்து மத நம்பிக்கையுடன் தொடர்புடைய தொப்புள் கொடி வைக்கப்பட்ட தங்க சங்கிலியை பறிக்க முயன்ற கும்பலால் அவரது வாழ்க்கை இன்று தலைகீழாக மாறியுள்ளது. தாக்குதலின் போது அனஸ்தான் பின்தலையில் பலமாக தாக்கப்பட்டு அவரது கை முறிக்கப்பட்டு கீழே தள்ளப்பட்டார். இதில் அவரது தண்டுவடம் கடுமையாக பாதிக்கப்பட்டு பல மாதங்களாக உடல் இயக்கமின்றி மருத்துவமனையில் முடங்கியுள்ளார். கண்ணியத்துடன் வாழ்ந்த நான் இன்று மற்றவர்களை சார்ந்து சக்கர நாற்காலியில் இருப்பதை நினைத்து வெட்கப்படுகின்றேன் என அவர் உருக்கமாக எழுதிய கடிதத்தை அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாசித்தார். இந்த தாக்குதலால் மனமுடைந்த அவர் தற்போது உணவருந்துவதையும் பேசுவதையும் நிறுத்திவிட்டு உடல் மெலிந்து காணப்படுவதாக அவரது மகள் கீர்த்தி கண்ணீருடன் தெரிவித்தார். தமிழர்கள் மற்றும் ஆசிய சமூகத்தினர் அதிக அளவில் தங்கம் அணிவதை அறிந்த திருட்டு கும்பல்கள் அவர்களை எளிதாக இலக்காக கொண்டு தாக்கி வருகின்றன. மொழித்தடை மற்றும் சட்ட சிக்கல்கள் காரணமாக பலர் முறைப்பாடு செய்வதனை தயங்குவதை திருடர்கள் சாதகமாக்கிக் கொள்கின்றனர். ஆனால் அனஸ்தானின் மகள் தனது தந்தைக்கு நேர்ந்த அநீதியை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு சாட்சிகளை திரட்டினார். இதுபோன்ற பல தாக்குதல்களை மற்ற தமிழ் மற்றும் ஆசிய பெண்கள் மீதும் நடத்தப்பட்டிருப்பது இந்த விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஜாவேத் என்ற 24 வயதுடைய விநியோக டெலிவரி ஊழியர் அனஸ்தானை தாக்கியதுடன் ஆகஸ்ட் மாதம் மற்றொரு தமிழ் நபரையும் தாக்கி சங்கிலியை பறித்தது உறுதி செய்யப்பட்டது. மதுபோதையில் என்ன செய்கின்றேன் என்று தெரியாமல் செய்துவிட்டேன் என்று அவர் நீதிமன்றத்தில் கூறினார். தேடுதலின் போது அவரிடமிருந்து உடைந்த நகைகள் கைப்பற்றப்பட்டாலும் வீடியோ ஆதாரங்களில் இருப்பது தான் இல்லை என்று அவர் மறுத்தார். இருப்பினும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் வலுவாக இருந்தன. வழக்கை விசாரித்த பபினி நீதிமன்றம் ஜாவேத்திற்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டது. அவருக்கு உதவியாளராக கார் ஓட்டிய அவரது சகோதரருக்கு 10 மாதங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அனஸ்தானின் குடும்பத்தினர் இப்போது இழப்பீடு கோரி மேன்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளனர். தமிழர்கள் மீதான இத்தகைய தாக்குதல்கள் தண்டனையின்றி தப்பிக்க கூடாது என்று அனஸ்தானின் மகள் உறுதியாக தெரிவித்துள்ளார்.